தமிழக முதல்வர் சென்னை தண்டையார்பேட்டை கோபால் நகரில் தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து nagapattinam பெருமாள் தெற்கு மட வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் ரேஷன் பொருட்களை வழங்கினர். நிகழ்வில் nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் இளங்குமரன், கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை மேலாளர் கார்த்திகேயன், nagapattinam நகராட்சி முப்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் சத்யவாணி கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் உங்களை மாதிரி பெரியவங்களை எல்லாம் இனிமேல் ரேஷன் கடையில போ- ஆமா, எங்க பொருள் எங்கப்பா? எப்ப உங்க வீட்டுக்காரம்மா எங்க ஒரு திட்டத்தை கொடுத்து உங்களை மாதிரி பெரியவங்க வீட்லயே கொண்டு போய் ரேஷன் அரிசி ரேஷன் பொருள் கொடுக்க சொல்லியிருக்காரு.
அதில் லென்ஸ் வருது.
ஆமா, அதனால முதலமைச்சருக்கு அம்மா, இனிமேலு மாசத்துக்கு ஒரு வா- மாசத்துக்கா மாசம் மாசம் உங்க வீட்டுக்கு இந்த பொருள் தேடி வந்துரும். அண்ணா, இது என்ன திட்டம் தெரியுமாண்ணா? அதாவது மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை, அதாவது கொஞ்சம் வயது அதிகமானவங்க ரேஷன் கடையில போய் நின்று பொருள் வாங்குறதுக்கு சிரமமா இருக்குன்னு நினைச்சு ஒரு தலைவர் வந்து தாயுமானவர்னு ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காரு.
ஜி சார் சார் கொஞ்சம் உள்ளே போயிருங்க சார்.
இனி மாசம் மாசம் ரெண்டாவது சனிக்கிழமை உங்க வீட்டுக்கு ரேஷன் பொருள் அத்தனையும் வந்துடும். அதை பண்ணி கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு நாங்க எப்படி இதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? முதலமைச்சர் வந்து அஹ், வயது முதிர்ந்தவங்க எல்லாம் வந்து ரேஷன் கடையில கூட்டத்துல நிக்க முடியாதுன்னு நினைச்சு தாயுமானவர்னு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காரு. அது கொஞ்சம் கேட்டுங்க. நாய் வேற உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் எங்களுக்கு. இனிமேல் மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை உங்களுக்கு வீடு தேடி உங்களை எந்த ரேஷன் பொருள் வாங்குறதுக்கு நீங்க அஹ், கடைக்கு போகணும், உங்க வீட்டுக்கே வந்துடும்.
என் பேர் பாலசுப்ரமணியன், வயசு எழுபத்தி ஏழு. நான் வயசானவன். இங்கே ரொம்ப தூரம் நடந்து போய் ரேஷன் கடை ஜாமான் வாங்குறது கஷ்டமாக இருக்குது. இந்த தாயுமானவர் திட்டம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தாயுமானவர் திட்டம் வீடு தேடி வந்து கொடுக்கறது எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆ.
திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சருக்கு மிகவும் நன்றி.
எனக்கு எழுபத்தி மூணு வயசு. என்னால் நடந்து போய் ரேஷன் கடைக்கு ஜாமான் வாங்கக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன். இப்போ முதலமைச்சர் அறிவிப்புப்படி எனக்கு வீடு தேடி கொண்டு வந்து எல்லா பொருளும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி முதலமைச்சருக்கும். அந்த வேறு சின்ன பிள்ளைங்களாம் எல்லாம் எனக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுக்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அங்கே உள்ள சார் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்ததுல ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி.